காரைக்குடி ஐந்து விளக்கில் ஸ்டாலின்ஆட்சியில் எந்தவளர்ச்சி திட்டமும்தெரியவில்லை, வாங்கிய கடன் தான் கண்ணுக்கு தெரிகிறது என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் பேட்டி அளித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஐந்து விளக்கு பகுதியில் இன்று வெள்ளிக்கிழமை காலை செக்காலை சாலையிலிருந்து அண்ணா சிலை வரை அதிமுக ஆட்சியின் நான்கரை ஆண்டு சாதனைகளையும் நான்காண்டு திமுக ஆட்சியின் வேதனைகளையும் பொதுமக்களிடம் மாவட்ட அம்மா பேரவை சார்பில் திண்ணை பிரச்சாரம் மற்றும் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சாலை ஓர வியாபாரிகள் பொதுமக்களிடம் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் எம்எல்ஏ கலந்து கொண்டு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், ஸ்டாலின்ஆட்சியில் எந்தவளர்ச்சி திட்டமும்தெரியவில்லை, அவர்கள் வாங்கிய கடன் தான் கண்ணுக்கு தெரிகிறது. நீட் தேர்வு ரத்து ரகசியம் என் பாக்கெட்டில் உள்ளது என முதல்வர் கூறினார். ஆனால் அவர் பாக்கெட்டில் வெறும் காலி பெருங்காய டப்பா மட்டுமே உள்ளது என தெரிவித்தார். கல்விக்கடன் ரத்து என்பது போன்ற தேர்தல் வாக்குறுதி ஐநூற்று இருபத்து ஐந்தில் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதாக ஸ்டாலின் பொய் கூறி வருகிறார் என்றும், மக்களின் குறைகளை சட்டசபையில் எடுத்துக் கூற முதல்வரும் சபாநாயகரும் அனுமதி மறுக்கின்றனர் என்றும் குற்றம் சாட்டினார்.